பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டு First sum பத்து ரூட் த்ரீ மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தின் அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுல என்ன இருக்குன்னு எடுத்து எழுதிக்கலாம். கோபுரத்தின் உயரம் கொடுத்துருக்காங்க, அதை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். கோபுரத்தின் உயரம் இது எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பத்து ரூட் த்ரீ மீட்டர். அடுத்தது கோபுரத்தின் அடியிலிருந்து தரையிற்கும் கோபுரத்தின் அடிக்கும் தரைக்கும் உள்ள தொலைவு, அதை எடுத்து எழுதிக்கலாம். கோபுரத்தின் அடிப்பகுதிக்கும் அடிப்பகுதிக்கும் கோபுரத்தின் அடிப்பகுதிக்கும் தரையில் உள்ள புள்ளிக்கும் புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவு இடையே உள்ள தொலைவு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா முப்பது மீட்ரு கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிக்கலாம், முப்பது மீட்ரு. என்ன கேட்டிருக்காங்கன்னா கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணம் கோணம் அந்த கோணம் தான் இப்போ கண்டுபிடிக்கணும். ஏற்ற கோணம் என்னன்னு தெரியாது, அதை கண்டுபிடிக்கணும். இப்போது நம்மளுக்கு கொடுத்துக்கிறத வச்சு படம் வரைஞ்சிக்கலாம். என்னென்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு எப்படி வரும்னு படம் பார்க்கலாம். நான் வந்து ஏபிசிங்கிற மூணு புள்ளி எடுத்துக்கிறேன். ஏன்னா அவங்க உயரம் அடிப்பகுதின்னு கொடுத்துருக்காங்க, இப்படி தான் வரும். இதை வந்து ஏங்கிற பாயிண்ட்டு, இது வந்து பிங்கிற பாயிண்ட்டு, இது வந்து சிங்கிற பாயிண்ட்டு எடுத்துக்கிறோம். இப்போது கோணத்தின் உயரம் என்ன கொடுத்துருந்தாங்க, பத்து ரூட் த்ரீ மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அடிப்பகுதிக்கு புள்ளிக்கு இடைப்பட்ட தொலைவு வந்து முப்பது மீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. இப்போது அதோடைய கோணம் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த தீட்டா இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது அதோடைய கோணம் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ இதில் வந்து ஏசி அதோடைய உயரம் என்னது, ஏசி ஈக்குவல் டு பத்து ரூட் த்ரீ மீட்ரு. ஏபி என்னது, முப்பது மீட்ரு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும், ஏற்ற கோணம் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ அதுக்காக நாம் பார்க்கலாம்.
ஏற்ற கோணம் angle A B C equal to தீட்டான்னு நம்மளுக்கு எடுத்துருக்குறோம். அதை எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்தது ஏற்ற கோணம் வடமிரு வடமிருந்து இது வந்து ஏற்ற கோணத்துக்கான ஃபார்முலா. இது எப்படி தீட்டா வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு வந்து ஃபார்முலா என்னன்னா, ஏற்ற கோணம் முக்கோணம் ஏபிசி ஈக்குவல் முக்கோணம் ஏபிசி ஏற்ற கோணத்துக்கு ஃபார்முலா வந்து டேர்ன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம், டிவைடு அடுத்துள்ள பக்கம். இதான் இதுக்கான ஃபார்முலா. இப்போ எதிர்பக்கம் என்ன அது நம்பர் நம்மளுக்கு இருக்குது, எதிர்பக்கம் ஏசி இருக்குது. தீட்டாவுக்கு இதான் எதிர்பக்கம், இது வந்து அடுத்துள்ள பக்கம், இது வந்து இது ப எதிர்பக்கம் என்னது இப்போது ஏசி டிவைடு அடுத்துள்ள பக்கம் ஏபி. இப்போ ஏசியோட வேல்யூ என்ன நம்ம எடுத்திருக்கோம் பத்து ரூட் த்ரீ டிவைடு மீட்ரு வந்து லாஸ்ட்டாக எழுதிக்கலாம். அடுத்தது ஏபி வந்து முப்பது. இப்போ இதிலேருந்து இதை வந்து பத்தாயிரப்பட்டில் கேன்சல் பண்ணலாம். மூணு பத்து முப்பது ஒன்றாயிடும், இங்கே மூணாயிடும். அப்போ ரூட் த்ரீ டிவைடு த்ரீன்னு கிடைக்கும். இப்போ இதில் இருந்து நம்ம ரூட் த்ரீயை கேன்சல் பண்ணுறதுக்காக இங்கே வந்து த்ரீயை எப்படி எழுதலாம்னா ரூட் த்ரீ ரூட் த்ரீன்னு எழுதலாம். இப்போ இந்த ரூட் த்ரீக்கு இந்த ரூட் த்ரீ கேன்சல் ஆகிடும். இப்போ ஒன் டிவைடு ரூட் த்ரீ ஆகிடும். இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு தீட்டாவோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த டேர்ன் தீட்டா வந்து ஒன் பை ரூட் த்ரீ. அப்போ இந்த ஒன் பை ரூட் த்ரீ வந்து டேர்ன் எத்தனை டிகிரியாக இருக்கும் போது ஒன் பை ரூட் த்ரீ வரும். தர்ஃபோர் டேர்ன் முப்பது degree equal to one by root three. Turn முப்பது டிகிரியாக இருக்கும் போது அது வந்து ஒன் பை ரூட் த்ரீ. இது வந்து சைடில் எழுதிக்கோங்க. அப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்னா டேர்ன் முப்பது டிகிரின்னு எழுதலாம். இப்போ இந்த டேர்னுக்கு டேர்னுக்கு கேன்சல் ஆகிட்டு தீட்டா ஈக்குவல் டு முப்பது டிகிரி. அப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருந்தாங்க, கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ தர்ஃபோர் கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணம் முப்பது டிகிரி அப்படின்னு எழுதணும். ஏற்ற கோணம் முப்பது டிகிரி, அவ்வளோதான். இதான் கேட்டிருக்காங்க, நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதான் ஃபர்ஸ்ட் சம்மு.